இப்போ இருக்க கல்வி முறை எப்படி இருக்கு? தாய் வழி கல்வி நம்ம எப்படி முன்னிலைப்படுத்த போகிறோம்? அந்த நம்மளோட திட்டத்தை.
இது வந்து இது உங்களுக்கு இது வந்து இது உரிமைக்கான, விடுதலைக்கான, அறிவு வளர்ச்சிக்கான, வாழ்க்கைக்கான கல்வி முறை இல்லை.
கண்டிப்பா.
இது வந்து எப்படின்னு நீங்கள் உங்களுக்கு இந்த லார்டு மெக்காலே வந்து அவர் முன்மொழிஞ்ச கல்வி முறை தான் இது. இது ஒரு அடிமை கல்வி முறை. இதில் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், தாய்மொழியில் படித்த எல்லாருமே படைக்கிறாங்க, தாய்மொழியில் படிக்காதவன் பயன்படுத்துகிறான். உலகில் நோபல் பரிசு பெற்ற எல்லாருமே தாய்மொழியில் கற்றவர்கள். இப்போ அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரையும் கூட படைப்பாளிகளாக இருந்தாங்கன்னா தாய்மொழி கல்வி தான், அது அவங்களே சொல்கிறாங்க. இப்போ காந்தி இன்னும் கூடுதலாக வலியுறுத்துறார், குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் தாய்மொழி கல்வின்றார். இதை கொடுக்காததும் தேசத்துறவு குற்றம் தாங்கிறார். நாம் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு கனவு எந்த மொழியில் வருதோ, உங்களை மறந்து நீங்கள் மெய் மறந்து உறங்கும் போது உங்களுக்கு கனவு எந்த மொழியில் வருதோ அதுதான் உங்களுக்கு கல்வி மொழியாக இருக்கணும். ஏன்னா அதான் சிந்தனை மொழி. இப்போ அந்த இதில் போகாதவரை நீங்கள் இங்கே வந்து கல்வி முறையே வந்து இது ஒரு கல்வியாகவே இல்லை. இங்கே சமச்சீர் பாட கல்வி முறைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்கன்னு கூட சமச்சீர் பாடத்திட்டம் தான் இருக்க ஒழிய சமச்சீர் கல்வி முறை இல்லை. என் கையிலையும் உங்கள் கையிலையும் ஒரே பாட புத்தகம் இருக்கும். ஆனால் எனக்கு கழிவறை இருக்காது, எனக்கு மேற்கூரை இருக்காது, எனக்கு கரும்பலகை இருக்காது, விளையாட்டு திடல் இருக்காது. உங்களுக்கு மின்விசிறி இருக்கும், கழிவறை இருக்கும், கணினி இருக்கும், விளையாட்டு திடல் இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு பாடத்தை நடத்துவாங்க, எனக்கு ஒரே ஆசிரியர் எல்லா பாடத்தையும் நடத்துவார். இந்த கல்வி முறையை சமச்சீர் கல்வி முறையாக நம்ம ஏற்க முடியாது. இது சமச்சீர் பாடத்திட்டம். என் கையிலையும் உங்கள் கையிலையும் ஒரே புத்தகம் இருக்கும், அவ்வளோதான். இதை முதல்ல மாற்றணும். நாம் வந்து என்ன செய்கிறோம்னா, இப்போ கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல ஜப்பான், மூணாவது இடத்துல சிங்கப்பூர், ஹாங்காங்கு, ஃபின்லாந்து இருக்குது. இந்த 5 நாடுகளின் கல்வி முறை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்கன்னா, ஒருத்தன் 8 வயசுல குழந்தையை சேர்க்கிறான், மீதி எல்லாம் 6 வயசுல சேர்க்கிறான். எல்லாமே தாய்மொழி கல்வி தான், இலவச கல்வி. கல்வியே ஒரு சுமை போல காசு கொடுத்து படிக்கிறது, அது மதிப்பெண், அதாவது பர்பஸை பிதுக்கிற போல மூளையை பிதுக்கி மதிப்பெண்களை வெளியில் எடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு மதிப்பெண்ணை வச்சு ஒரு மனித அறிவை எப்படி மதிப்பிடுவீங்க? சரி, நான் படித்து எழுதுறேன், என்னை பார்த்து எழுதுறாரு, அவரும் 100 வாங்கிடுறாரு, இப்போ என்னை மாதிரி அவரும் அறிவு இல்லையா? இந்த முறையே ஒரு கேடு கட்டதுங்கிறாங்க. கல்வியை சுமை இல்லாமல் சுகமாக்கணும், சுவையாக்கணும் பிள்ளைகளுக்கு. அதை விரும்பி எதற்கு இருக்குதோ அதை முதன்மை பாடமாக கொண்டு வரணும். அதை தான் நம்ம கொண்டு வரோம். இப்போ விளையாட்டில் ஒருத்தருக்கு ஆர்வம்னா நீ எத்தனை உசேன் போல்ட்டை உருவாக்கிட்ட? உன்னால் உருவாக்க முடியலையே. ஆனால் உசேன் போல்ட்டு தன் நாட்டையே உலகத்தை உயர்த்தி தூக்கிட்டு போயிட்டானே, இன்னைக்கு வரைக்கும் அவனை அடிக்க முடியல. ஒரு வீரன், ஒரு விளையாட்டு வீரன் வரும்போது அந்த நாடு ஒரு ஆரோக்கியமான நாடாக உருவாகுது. ஒரு இலக்கியவாதி இன்னும் பெருசு பரிசு வரும்போது அது அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்கு.
அப்படித்தானே? அப்போ அந்த மாதிரி எங்கே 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 இந்த சமூகத்தை எங்கே எவன் உருவாக்குனா இங்கே எங்கே இருக்குது? ஒருத்தனுமே இல்லை. அப்போ 120 கோடி மக்களை வெறும் பதரா வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த கல்வி முறை. அப்போ தனித்திறன் கல்வி. நம்ம இளையராஜா படித்தது என்ன, படைச்சது என்ன? அவர் பெறாத புகழும் அவர் படைக்காததா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு என்ன கல்வி இருந்தது, ஆற்றல் என்ன? ரகுமானுக்கு என்ன கல்வி இருந்தது, ஆற்றல் என்ன? சச்சின் டெண்டுல்கருக்கு என்ன கல்வி இருந்தது, ஆற்றல் என்ன? இது எது தனித்திறனோ அதையே முதன்மை கல்வியாக வச்சு அந்த பிள்ளையை தூக்கி தள்ளுறது தான், அதுதான் சரியான கல்வி முறையாக இருக்கும். மற்றதெல்லாம் துணை பாடங்களாக இருக்கலாம். உங்களுக்கு விளையாட்டு தானே, நீ விளையாட்டில் தான் சிறந்த, விளையாட்டையே பிள்ளைக்கு ஊக்கப்படுத்தணும். குரல் பாடுறதுன்னா Yesudas, SP Balasubrahmanyam, T M Soundararajan, Susheela போன்ற பெருமக்கள் செய்தது என்ன? இவங்க படித்தது என்ன, இவங்க படைச்சது என்ன? இன்னைக்கு அவங்க பெறாத புகழா, அவங்கள்ட்ட இல்லாத பொருளாதார வலிமையா, அப்போ இவ்வளவையும் கொடுக்குது பாருங்க சமூகம். அதை கல்வி முறையாக மாற்றுறது தான் ஒரு சரியாக இருக்க முடியும். இப்போ அது இல்லாமல் படிச்சுட்டு 3 லட்சம் பேர் பொறியியல் படிச்சுட்டு வெளியில் நிற்கிறானா இல்லையா?
ம்.
என் தம்பிகளே நம்ம அலுவலகத்தில் 10 பேர் இருக்கான் பொறியியல் படிச்சுட்டு.
ம்.
என்ன வேலை இருக்கு?
எதுவும் இல்லை.
தெரு தெரு பொறியியல் கல்லூரி இருக்குது. படிச்சுட்டு வந்தானே வேலை கொடுக்க என்ன இருக்குது?
எந்த வேலை?
அப்போ அதை மாற்றணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் இப்போ நமக்கு வேளாண் கல்லூரி இருக்குது. ஏன் வேளாண்மையை அரசு பணி அதை மாற்றலை? அங்கே படிச்சுட்டு வரவன் என்ன வேலை செய்வான்னு இது நினைக்குது?
அதான் எங்கே போவாங்க?
ஒன்றுமே இல்லை. நீங்கள் கியூபா போன்ற நாடு வெறும் கரும்பை வச்சுக்கிட்டு வாழலையா? பிரேசில் எத்தனால் பெட்ரோலு கரும்பு, எத்தனால் பெட்ரோலு சர்க்கரை, மாடு, பால், அதை வச்சு இந்தியா இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக பால் ஏற்றுமதியில் அவன் தான் முதல் இடத்துல இருக்கான்.
ம்.
இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. மாட்டுக்கறியில் இது முதல்ல, அது ரெண்டாவது இடத்துல இருக்குது. இப்போ இது எத்தனை நாளத்துக்கு மாடு வளர்க்காம நீ எத்தனை நாளத்துக்கு ஏற்றுமதி செஞ்சிரும் இந்தியா?
முடியாது.
நாங்கள் மாடு வளர்க்குறத சிரிக்குதுன்னா, இப்போ நீங்களே பசுமை விகடன்னு ஒன்று நடத்துவீங்க. அதில் இந்த பசுமை விகடனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை தான் வலியுறுத்துறீங்க. ஒரு அம்மா வந்து 2 மாடு 4 கோழி ஆடுகளை வச்சுட்டு நான் தொழிலதிபர் ஆகிட்டேன்னு சொல்லி அட்டை படத்தில் போடுறீங்க. அதை தான் நான் சொல்கிறேன், எல்லாரும் சிரிக்கிறாங்கன்றீங்க. இப்போ இதில் ஆடு மாடும் சாணியும் புழுக்கையும் போட்டு சிறுநீர் வேஞ்சாதானே அது வந்து உரமாகுது.
கண்டிப்பா.
அப்புறம் எப்படி இயற்கை உரத்துக்கு வருவ?
ம்.
இயற்கை உரத்துக்கு எப்படி வருவ? நீங்கள் பார்த்தீங்க, மலையாளத்தில் நான் பல தடவை வலியுறுத்தி பேசுறேன். அந்த கள்ளப்படத்தில் நடித்த அந்த பையன் தம்பி, இந்த கிருஷ்ணுன்னு ஒரு பையன், அவன் நாக்கில் புற்றுநோய் வந்து செத்ததுக்கு காரணமே பச்சை காய்கறி தின்னது தான்.
ம்.
பச்சை காய்கறி வந்து விஷமாக விளைஞ்சி வந்தது தான். அதுக்கு காரணம் ரசாயன உரங்களும் பூச்சி மருந்தும் தான்.
பூச்சி மருந்து.
இதை மாற்றாமல் எதிர்கால சமூகத்துக்கு நீங்கள் எப்படி இது வாழ்விடமா சரியான பூமியை அதை விட்டுட்டு போவீங்க? அதனால தான் நம்ம இவ்வளவு துடிக்கிறோம், இவ்வளவு தவிப்போடு நிற்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் தாய்மொழி கல்வியை, கல்வி முறையவே நான் மாற்றணும்னு நினைக்கிறேன்.
எப்படி நம்ம அதை முன்னிலைப்படுத்த போகிறோம், கொண்டு எப்படி நம்ம வடிவமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி.
அதுதான் நம்ம வரைவில் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதிகாரம் கைக்கு வந்த பிறகு இந்த ஏற்கனவே இருக்கிற கல்வி நிறுவனங்களை விட்டுறணும். அவருக்கும் நமக்கு ஒரு யுத்தத்தை தொடங்கணும். நீங்கள் வந்து சிறந்த கல்வியை ஒரு தனி மனிதன் கொடுத்துட முடியும்னா, இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட இவ்வளவு அதிகார கட்டமைப்பு வச்சிருக்கிற, நிர்வாக கட்டமைப்பு வச்சிருக்கிற ஒரு அரசால கல்வியை சிறந்த கல்வியை கொடுக்க முடியாது. தனி ஒரு மனிதன் சிறந்த மருத்துவத்தையும் சிறந்த கல்வியையும் கொடுத்துருவான் அப்படின்னா அரசு இதுக்கு.
கண்டிப்பாக.
அதனால நீனும் கொடு, நானும் கொடுக்குறேன். மக்கள் யாரை நோக்கி வர்றான்னு மோதணும். நானும் தரம் வாய்ந்த கல்வியை என் பிள்ளைகளுக்கு இலவசமாக கொடுத்துட்றேன், மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துட்றேன். உனக்கு வர்றானா என்கிட்ட வர்றானான்னு பார்த்துக்கோ. இது வந்து அரசின் கடமைன்னு நம்ம நினைக்கிறோம். இது வந்து கல்வி ஒவ்வொரு மனிதனின் உரிமையாக இருக்குது, மருத்துவம் ஒரு மகத்தான சேவையாக இருக்குது. அப்போ இது குடிநீர், இது மூணையும் வந்து வியாபார பொருளை ஆக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் இதை வலியுறுத்தி நம்ம பரப்புரை செய்கிறோம். இது கட்டாயம் நம்ம கொடுத்தாகணும்னு நினைக்கிறோம், வந்து உறுதியாக கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது தொடக்க பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வர, இப்போ பள்ளினா பசுஞ்சோலை பள்ளி, நான் சொல்கிறது அந்த 6 வயசில் சேர்க்குறாங்க தென்கொரியாவில், நான் 3 வயசில் சேர்க்குறேன் பிள்ளைய. அரும்பு மொட்டு மலர் 3 வகுப்பு. இந்த 3 வகுப்புல பிள்ளைகள் படிக்கக்கூடாது, ஆசிரியரும் பெற்றோரும் பிள்ளைகளை படிக்கணும். முழு நேர பள்ளி கிடையாது, ஒரு 2 மணி நேரம். அதுவும் அழகாக 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற சுற்றுலா தலங்கள். பசுஞ்சோலை பள்ளினா முழுக்க பள்ளியே பசுஞ்சோலையாக பண்ணிடுறோம். மேற்கூரையை வந்து சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கிறதா செஞ்சுக்கிறோம். அங்கே விளையாட்டு திடல், கழிவறை, எல்லா வசதியும் இருக்கிற அடிப்படை கட்டமைப்போடு செஞ்சிடறோம். பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ விரும்புகிற மாதிரி செய்யணும். பிள்ளைகளை முழுக்க அவங்க சுதந்திரமாக விடும்போது இசைக்கருவியவே ஒரு பிள்ளை இசைக்கருவியே பார்க்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு தாளை எடுத்து கிறுக்கிக்கிட்டே இருக்குது. ஒரு பிள்ளை விளையாட்டுலேயே ஆர்வமாக இருக்கணும். இந்த 3 ஆண்டு முடித்து 1ஆம் வகுப்பு சேர்க்கும்போது நம்ம ஒரு சான்றிதழை கேட்குறோம் பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும், இந்த பிள்ளைக்கு எதில் அதிக ஆர்வம் இருக்குது. இந்த 3 ஆண்டுகளே தெரிஞ்சிடும்.
யார் பார்த்துருக்கீங்க?
6 வயசு நிறையும் போது இல்லை இந்த பிள்ளைக்கு விளையாட்டுலேயே ஆர்வமாக இருக்குது, இல்லை இந்த குழந்தைக்கு ஓவியத்தில் இருக்குது, இதில் இசையில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா அது சார்ந்த அந்த துறை சார்ந்த முன்னுரிமை. விளையாட்டுனா விளையாட்டுப்பா, ஓவியம்னா ஓவியம்ப்பா, பாட்டுனா பாட்டுப்பா, மருத்துவம்னா மருத்துவம்ப்பா, இந்த பொறியியல் அறிவியல்னா அதில் முன்னுரிமை, அதுதான் முதன்மை பாடம், மீதியெல்லாம் துணை பாடம். அப்படி கொண்டு வர கல்வி முறை தான் நம்ம எடுத்துக்கிட்டு வரோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் எல்லா நாடுகள்லையும் வென்றிருக்கு.
ம். கண்டிப்பா.
அந்த கல்வி முறையை தான் நம்ம இப்போ வலியுறுத்துகிறோம், மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி கொண்டு போவோம். இப்போ எல்லாம் நாங்கள் வெளியிட்ட வரைவை வந்து இந்த நாட்டில் ஏற்றுக்கொண்டதை விட வெளியில் அந்தந்த நாட்டில் வாழ்கிற பிள்ளைகள் அந்தந்த நாட்டோடு பொருத்தி பார்த்து தான் இதை சொல்கிறாங்க. இப்போ இங்கிலாந்தில் போய் நம்ம தம்பி சொல்கிறானே, சும்மாவாவது ஒரு வாரம் போய் படுத்துட்டு வரலான்னு இருக்கேனே மருத்துவமனையில், சொர்க்கம் போல் வச்சுருக்கானே, இலவசமாக மருத்துவம் கொடுக்குறான், சும்மாவாவது போய் படுத்துட்டு வருவோன்னு இருக்கான். அப்படி ஒரு நட்சத்திர விடுதி போல் வச்சுருக்கானேங்கிறான். அந்த நாடு கொடுக்க முடியுது, அது காரணம் என்ன செய்யுது?
வரி கூடுதலாக எடுத்துக்கிறது.
கல்வி.
1 லட்சம் வாங்குறவர்கிட்ட கொஞ்சம் கூடுதலாக, 50,000 வாங்குறவர்கிட்ட அதுக்கடுத்து, 26 வாங்குறவர்கிட்ட அதுக்கடுத்து, அப்படி அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ப வரி விகிதத்தை விதிச்சு எடுத்துக்கிட்டு.
இது வந்து மக்கள் மேல சுமையை மீண்டும் ஏற்படுத்துகிற மாதிரி தானே.
எது
இப்போ அந்த மாதிரி வரியை வந்து நாம் அந்த மாதிரி பண்ணுறப்ப
இல்லை, நீங்கள் உங்களுக்கு கல்வி மருத்துவம் இலவசம்னாவே உங்களுக்கு செலவு காசு தேவைப்படாதுல்ல.
ம் கம்மி. கண்டிப்பாக அது ஒரு
நீங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், பெற்றுக் கொடுங்க பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்குறோம் கல்வி, இது அரசின் கடமைன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக.
அரசின் கடமை. ரெண்டாவது அறிவு வியாபாரம் இல்லை, நம்ம அது தெளிவாக இருக்கும்.
ம்.
அறிவும் உயிரும் குடிநீரும் விற்பனைக்கு இல்லை. அதை விட்டுட்டு மற்றதான் பேசுகிறோம். அதை கூட கொடுக்க முடியலன்னா அது அரசு தேவையே இல்லை.
கண்டிப்பாக.
அதனால நீங்கள் பிள்ளையை படிக்க வைக்க நீங்கள் 1ஆம் வகுப்புலேருந்து ஒரு கல்லூரி படிப்பு முடிச்சு வெளியில் வர எத்தனை லட்சம் செலவு பண்ணுவீங்கன்னு பாருங்கள். அந்த காசு உங்களுக்கு மிச்சம் தானே.
அந்த
மருத்துவம் உங்களுக்கு மருத்துவம் இலவசமாயிர போகுது, அப்புறம் என்ன உங்களுக்கு செலவு இருக்குது?
கண்டிப்பாக எவ்வளோ தூரம்?
அப்போ அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் ஒரு சுமையும் மக்களுக்கு வரப்போகிறதில்ல.
சரி.